இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் உங்களுக்கு என் அன்பின் நல்வாழ்த்துக்கள். இந்த நாளில் இந்த வேளையில் கூட ஆண்டவருடைய வார்த்தையை உங்களிடத்தில் பகிர்ந்து கொள்வது ரொம்ப சந்தோஷம். இந்த நாளில் கூட அப்படியாய் கர்த்தருடைய நாட்களை நம்ம கடந்து கொண்டிருக்கிறோம். அப்படியா இந்த ஆராதனையில் கூட நம்ம பங்கு பெறுகிறோம். கர்த்தர் நிச்சயமாக நம்மளை ஆசீர்வதிக்க வல்லவராக இருக்கிறார். அது மாத்திரமில்லை, இந்த மாதத்துக்குரிய வாக்குத்தத்தத்தை நம்ம கேட்டிருப்போம். இருந்தாலும் அப்படியா இந்த நாளில் கூட ரெண்டாவது நாளை கர்த்தர் கொடுத்ததுனால நம்ம கர்த்தரை ஸ்தோத்தரிப்போம். இந்த நாளில் கூட பார்க்கும்போது ஏசாயா அறுபத்தி ஒன்றாம் அதிகாரம் ஏழாவது வசனம், உங்கள் வெட்கத்துக்கு பதிலாக இரட்டைத்தனியாய் பலன் வரும், இலச்சிக்கு பதிலாக தங்கள் பாகத்தில் சந்தோஷப்படுவீர்கள். அல்லேலூயா. அப்படியா இந்த நாளில் கூட பாருங்க, நம்ம வெட்கப்பட்டு அப்படியா இருக்கிற நமக்கு அந்த வெட்கத்துக்கு பதிலாக இரட்டிப்பான நன்மையை நமக்கு பலன் கொடுக்கிற தகப்பனாக இருக்கிறார். இந்த கால வேளையில் நம்மளை அப்படியாய் அவர் விட்டு விடுகிற தகப்பன் அல்ல. நம்ம வெட்கப்பட்டு துக்கப்படுகிற தகப்பன் நம்மளை வைக்க மாட்டார். கர்த்தர் நம்மோடு கூட இருந்து நமக்கு எல்லாவற்றையும் செய்ய வல்லவராக இருக்கிறார். நம்ம ஒருவேளை துக்கப்பட்டு கொண்டிருக்கலாம், இந்த துக்கம் மாறுமா நினைத்து கொண்டிருக்கலாம். கர்த்தருடைய வார்த்தையை கேட்கிற உங்களுக்கு அற்புதம் செய்கிற தகப்பன் நம்மோடு கூட இருக்கிறார். வெட்கத்துக்கு பதிலாக இரட்டத்தனியாய் பலன் கொடுக்கிறவர். அப்படியா இலச்சைக்கு பதிலாக பதிலாக நமக்கு அந்த பாகத்தில் சந்தோஷத்தை கொடுக்கிற தகப்பன் நம்மோடு கூட இருக்கிறார். இந்த வாக்குத்தத்தத்தை நீங்கள் விசுவாசித்து ஜெபம் பண்ணுங்க. கர்த்தர் அற்புதம் செய்வதை நீங்கள் பார்ப்பீங்க. எங்களை கிருபையாக நேசிக்கிற எங்கள் அன்பின் நல்ல தகப்பனே, இந்த நாளில் இந்த வேளையில் ஆமென் ஆண்டவரே வெட்கத்துக்கு பதிலாக இரட்டத்தனியாய் பலன் கொடுக்கிறவராக இருக்கிறதுனால ஸ்தோத்திரம். நாங்கள் வெட்கப்பட்டு துக்கப்பட்டு இருக்காதபடிக்கு இந்த நாள் முழுவதும் எங்களை நடத்தி நீங்கள் அற்புதம் செய்ய போகிறது எங்கள் கண்களால் காண கிருபை செய்யுங்க. இரவெல்லாம் பாதுகாத்து இந்த ஆராதனையில் நாங்கள் கடந்து கொண்டிருக்கிறோம். எங்கள் கர்த்தர் இரட்டிப்பான நன்மையை இரட்டிப்பான ஆண்டவரை பலனை கொடுங்க ஐயா. எங்களை சந்தோஷப்பட வைக்க கிருபை செய்யுங்க. இந்த மா நாள் முழுவதும் நீங்கள் நடத்த போகிறதுனால, இந்த மாதம் முழுவதும் நடத்த போகிறதுனால கர்த்தரை உமக்கு ஸ்தோத்தரிக்கிறோம், துதிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை சொல்லி ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.